இது IN4NETின் சமூக பார்வை.
கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் தான் இங்கே நம்ம கூடியிருக்கோம். இங்கு வருகை தந்திருக்கும் தென் தமிழகத்தில் முக்கியமாக நமது madurai apollo மருத்துவமனையில் ஒரே நாளில் 15 குழந்தைகளின் இருதய நுண்துளை மூலமாக ஏற்படும் இருதய பிரச்சனைகளை நுண்துளை மூலமாக நமது சரி செய்தோம். முக்கியமாக இந்த madurai apollo மருத்துவமனையில் முதல் முறையாக தமிழகத்தில், ஏன் இந்தியாவிலே 15 குழந்தைகளுக்கு முதல் முறையாக சிறப்பாக செய்து முடித்திருக்கிறோம். அந்த ஒரு நிகழ்வுக்காக முக்கியமாக தென் தமிழகத்தில் நிறைய குழந்தைகளுக்கு பிறவிலே ஏற்படக்கூடிய ஓட்டை, அடைப்பு இதற்கெல்லாம் முக்கியமாக அதுக்குன்னு நிறைய செலவு ஆகும். சரி, இப்போதைக்கு இதெல்லாம் ஸோ போயிட்டு வர்றது எல்லாமே ஈஸியாக இருக்கும். பட் சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப
ரெண்டு வகையான இதய குறைபாடு உண்டு. பிறவியில் குழந்தை பிறந்த உடனே வர இதய குறைபாடு, பிறந்த பிறகு வர இதய குறைபாடு. அதாவது பெரியவங்களுக்கு அந்த இதய நாளங்கள் அடைத்தல் வர்றது. இப்போ குழந்தைங்களுக்கு வர்றது என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கு heart ஊனமாக பிறக்கிறது, ஒரு ஓட்டையாகவோ இல்லை ஒரு வேல்வு திறக்காமலோ இல்லை ஒரு டியூப் ஒன்று ஓப்பனாக இருக்கும், பிறந்தோடனே க்ளோஸ் ஆயிடணும், அது வந்து ஓப்பனாக இருக்கிறது. இந்த மாதிரி வந்து பிறக்கிறதா வந்து இதய ஊனம்னு சொல்லுவாங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷங்களாக வந்து இதை வந்து கால் வழியாக ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி தான் கால் வழியாக சின்ன ஒரு துளை போட்டு, பட் அவங்க வந்து ஸ்டென்ட் வைப்பாங்க. ஸ்டென்ட் வைக்காமல் ஒரு டிஸ்க்கு, இப்போ ஓட்டையை அடைக்கிறதுனா ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு டிஸ்க் போட்டு அடைக்கிறது, வேல்வை வந்து பலூன் வச்சு விரிச்சு விடுறது, டியூப்பை வந்து உள்ளார வந்து ஒரு சின்ன ஒரு காயில் போட்டு அடைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணலாம். அது வந்து நம்ம வந்து operation பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ப்ரொசீஜர். பாப்பா அட்மிட் பண்ணி அடுத்த நாள் வந்து operation பண்ணோம்னா அதுக்கடுத்த நாள் வீட்டுக்கு போயிடுவாங்க. லைஃப் லாங் எந்த பிரச்சனையும் கிடையாது. திருப்பியும் செக்கப்புக்கு வரணும், அவங்களுக்கு வந்து மருந்து சாப்பிட்ற அவசியம் இல்லை. ஒரு தடவை குணப்படுத்திட்டா லைஃப் லாங் குணமான மாதிரி.
சொல்றா.
சார் பேச சொல்றீங்க sir, நீங்கள் மீதி நேராக பாருங்க சார்.
8th லீவ் போக ஆரம்பிச்சிட்டியா ஸ்கூலுக்கு? லீவ் போடலையே.
இங்கே சார்.
Very glad. Thank you.
Yeah, you see all the kids, it's very correct, correct, correct.
Even though you do 100,000 when you have children, really, really.
You still correct, correct.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.